அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் தொடர்ந்து நம்ம பதிவுல பார்த்துட்டு இருக்கோம். இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமா கொடுத்திருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனாலதான் ஒவ்வொருத்தருமே வந்து உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம நிறைய பழமொழிகள் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதாவது நம்ம எப்பவுமே சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம எந்த விஷயங்கள் வந்து அதாவது நம்ம படிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வந்து வேற யாராவது நமக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான மெசேஜ் வந்து அனுப்புறாங்க அப்படின்னாலும் அது மற்றவங்களுக்கும் வந்து அது பயனுள்ள வகையில நம்ம வந்து அவங்களுக்கும் நம்ம ஷேர் பண்றதுக்கு அது ஒரு வழக்கமா நம்ம வந்து வச்சிருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கும் அது சொல்லி தந்தாலும் ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய இன்னைக்கும் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான் ஆண்டி. சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லாங்ல வந்து இதை சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து ஃபர்ஸ்ட் அதாவது என்ன அப்படின்னா, இப்போ இந்த சங்கு அப்படின்னு நம்ம சொல்லும் போதே நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த சங்குல வந்து அது கடல்ல இருந்து தான் கிடைக்கும். ஸோ அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? இந்த சங்கெல்லாம் வந்து அதாவது அரசர்கள் காலத்துலலாம் ஏதாவது ஒரு போர் வந்து அறிவிக்கிறாங்க, இல்லை போர் அந்த அதான் போர்க்காலங்கள்ல அந்த மாதிரி சங்கு ஊதுவாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய பூஜைகள்லாம் பிரம்மாண்டமா நடக்கும்போது சிவன் கோயிலெல்லாம் நம்ம அதை பார்த்துருப்போம் அந்த சங்கு ஊதுறதெல்லாம். அதாவது இறைவனுக்கும் வந்து அந்த மாதிரி சங்கு ஊதுறதை நம்ம பார்த்துருப்போம் பூஜையின் போது. இறைவனடி சேர்ந்தவங்களுக்கும் அந்த சங்கு ஊதி நம்ம பார்த்துருப்போம். மேக்சிமம் வந்து இந்த ஆண்டிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது சிவனடியார்கள் இந்த யாசகம் கேட்டு வருவாங்கல்ல, அவங்க கையில கண்டிப்பா அந்த சங்கு நம்ம பார்த்துருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுலயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதுல வந்து இந்த வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இப்போ இந்த பழமொழிக்கு வந்து ஒரு சின்ன கதை வந்து சொல்லுவாங்க. இதுவும் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இருந்தாலும் அதாவது என்ன சொல்றது, கேள்விப்படாதவங்களுக்கு இது வந்து ஒரு சின்ன தகவல் மாதிரி. என்ன அப்படின்னா, அது ஒரு குட்டி கதை தான். ஒரு 3 திருடங்க வந்து ஒரு ஊர்ல இருந்தாங்களாம். அப்போ அதுல வந்து அந்த மூணாவதா ஒரு திருடன் இருக்கான் இல்லையா, அவனுக்கு வந்து அதாவது 3 பேருமே அவங்கதான் வந்து திருடுறது, அதை அவங்களுக்குள்ளேயே ஷேர் பண்ணிப்பாங்க, அதை விற்கிறது, அதோட பணத்தை வந்து ஷேர் பண்றது, இந்த மாதிரி இது ஒரு வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. டெய்லி ஒரு ஒரு அது என்ன சொல்றது, ஆட்டு அந்த இது இருக்கு இல்லையா, என்ன சொல்றது, ஆடு மொத்தமா இருக்கும்ல, அதுங்க போயிட்டு ஒரு ஒரு ஆடா வந்து அவங்க திருடுறத ஒரு வழக்கமா வச்சிருந்திருக்காங்க 3 பேருமே.
அப்போ இதுல ஒருத்தன் வந்து வராதனால இவங்க 2 பேரும் என்ன பண்றது, இன்னைக்கு ஒருத்தன் வரலையே என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, அப்போ இந்த மடத்துல வந்து ஒரு ஆண்டி இருந்தார். ஏன்னா அவங்க அங்கதான் ஸ்டே பண்ணுவாங்க, அந்த சத்திரம்னு சொல்லுவாங்க, அங்கதான் அவங்க இருப்பாங்க, அந்த திருவோடு வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கதான் ஆண்டி. அவங்க வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்க 2 பேரும் பேசுறத கேட்டுட்டு சரி நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி ஒன்னா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்ப இந்த 3 பேருமே எப்பவுமே சேர்ந்து ஒரு வேலையை செய்வாங்க. அதாவது இந்த 3 பேரும் ஒரே மாதிரி இருக்கிறனால என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் வரலன்னா கூட இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி இருந்து அதை எப்படி பண்றதுன்னு யோசிப்பாங்க. அதனால இவரை கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்புறம் அந்த ஆடு வந்து 2-3 குட்டிகளையும் இவங்க வந்து திருடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. 2 பேரும் வந்து அந்த கழுத்து பகுதி, அதாவது சங்கு பகுதி சொல்றோம்ல, சங்கு மாதிரி இருக்கக்கூடிய அந்த கழுத்து பகுதியை பிடிச்சுதான் தூக்குவாங்க. ஸோ அப்படி வந்து தூக்கியிருக்காங்க. இந்த ஆண்டிக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு அனுபவம் இல்லை இல்லையா? அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ வந்து அது கத்த ஆரம்பிச்சிருக்கு, கழுத்து பகுதி பிடிக்காம தூக்குனனால கத்த ஆரம்பிச்சனால சங்கப்புடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் வந்து வழக்கமா அவருக்கு தெரிஞ்ச சங்கு வந்து அவர் கையில இருக்கிறது தான், அதை வந்து ஊதிட்டாரு. அப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த தூங்கிட்டு இருந்தவங்க அவங்க எல்லாம் அந்த ஆட்டு அந்த இது வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பண்ணை மாதிரி, அவங்க சொந்தக்கார அங்க அந்த வச்சிருக்கிறவங்க எழுந்து வந்துட்டாங்க. ஸோ இவங்களை எல்லாரையும் இந்த திருடங்கள்லாம் வந்து அந்த ஆண்டியும் சேர்த்துதான் அவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னா, ஒரு அனுபவம் இல்லாத ஒரு ஆளை வந்து நம்ம எப்பவுமே வந்து எதுக்காவது புதுசா ஒரு விஷயத்துக்கு போறோம் அப்படின்னா அதை கூட்டிட்டு போறதே முதல்ல தப்பு. ரெண்டாவது, ஒரு முயற்சி, முறையான பயிற்சி இல்லாத ஒரு விஷயத்த வந்து நம்ம இறங்கவும் கூடாது இல்லையா? ஸோ இந்த விஷயம் வந்து நம்ம நல்ல விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இதுக்கு வந்து நம்ம என்கரேஜ் பண்ணவே கூடாது. இது ஒரு தகவலா தான் நான் சொல்றேன். ஏன்னா அனுபவம் இல்லாத அப்படின்னு இந்த இடத்துல வந்து அப்ப திருடுறதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிடக்கூடாது. ஏன்னா அதுவே வந்து ஒரு என்ன சொல்றது, அது ஒரு செய்யக்கூடாத ஒரு செயல், அது திருட்டு அப்படிங்கிறது. அப்போ இதை வந்து நம்ம இந்த இடத்துல என்கரேஜ் பண்ணக்கூடாது. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, அனுபவம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம வந்து இறங்கக்கூடாது. சரியா? இப்போ வந்து இது வந்து எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு கதை தான் இந்த பழமொழிக்கு. அந்த ஆண்டி ஊதுனனால சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் ஊதுனனால எல்லாருக்குமே பிரச்சனையாயிடுச்சுன்ற மாதிரி. ஸோ இது இந்த கதை, இதுதான் அந்த இதை நம்ம இப்ப சொல்ல வரக்கூடிய இதை சொன்ன நம்ம கதை, அது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதுக்கு மகாபாரதத்துல இருந்து ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, இப்போ கிருஷ்ணர் இருக்கார் இல்லையா? இப்போ கிருஷ்ண பகவான் வந்து பாக்குறதுக்காக துவாரகைக்கு வந்து துரியோதனனும் போறாரு, அர்ஜுனனும் போறாரு. ஸோ மகாபாரத போர்ல வந்து ஹெல்ப் பண்ணணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே வந்து கேக்குறாங்க. அப்ப கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, நான் ஏற்கனவே வந்து தர்மனுக்கு வந்து வாக்கு கொடுத்துட்டேன், அதனால நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு துரியோதனனை பார்த்து சொல்றாரு.
அப்போ நீங்க வந்து நீங்க அதாவது ஆயுதம் ஏந்தக்கூடாது, ஆயுதத்தை எடுக்கக்கூடாது, ஆயுதம் உபயோகிக்க கூடாது அந்த போர்ல அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா எப்பவுமே கிருஷ்ணர்கிட்ட என்னெல்லாம் இருக்கும்? சங்கு, சக்கரம், அதே மாதிரி வில் இருக்கும், வாள், கதை. சோ இந்த சங்கை தவிர மத்த எல்லாமே வந்து இதோட தான் நம்ம அவரை பார்த்திருப்போம். கிருஷ்ணரை பார்க்கும் போதே இந்த மாதிரி தான் நம்ம பார்த்திருப்போம். அப்போ இது வந்து இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா இது மத்ததெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது அவருக்கு வந்து ஒரு அழகான ஒரு ஆபரணங்களா நமக்கு பார்க்கும்போது தெரியும். ஆனா எதிரிக்கு தான் அது வந்து எல்லாமே ஆயுதங்களா தெரியும். சோ இந்த போர்ல வந்து அர்ஜுனன் என்ன கேட்கிறா? இப்ப துரியோதனன் கேட்டாச்சு ஆயுதம் ஏந்தக்கூடாது, சரி ஓகேன்னு சொல்லிட்டார். அப்போ அர்ஜுனன் வந்து எனக்கு சாரதியா நீங்க வரணும், அதாவது தேரோட்டியாக நீங்க வந்து வரணும். அந்த சாரதிக்கு வந்தது நம்மளுடைய அதாவது என்ன சொல்றதுன்னா அந்த வீரரோட வெற்றியை வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணுவார் இல்லையா? சோ அந்த உரிமை வந்து அவருக்கு தான் இருக்கு. அந்த சங்கு ஊதி அதை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ இந்த இவருடைய கையில இருக்கக்கூடிய கிருஷ்ண பகவான் கையில இருக்கக்கூடிய அந்த சங்கு வந்து பாஞ்சசன்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான, அதுவும் ஒரு வலம்புரி சங்கு வகையை சேர்ந்தது. ஆனா அதோட மகிமையை வந்து துரியோதனனுக்கு தெரியாது. ஒவ்வொரு முறையும் அவர் அதை எடுத்து ஊதும் போது ஆயிரக்கணக்கான கௌரவர்கள் வந்து கௌரவ வீரர்கள் வந்து மடிஞ்சாங்களாம் அந்த போர்ல. அப்பதான் தெரிஞ்சிருக்கு துரியோதனனுக்கு இவர் கையில இருக்கக்கூடிய மற்ற இது மட்டும் கிடையாது, சங்கும் ஒரு ஆயுதம். அப்போ நம்ம வந்து ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னோம், ஆனா சங்கு வந்து ஒரு ஆயுதமா நம்ம அதை நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். அப்பதான் அதோட இதுவே தெரிஞ்சிருக்கு, முக்கியத்துவமே தெரிஞ்சிருக்கு அவர் கையில இருக்கக்கூடிய சங்கோட முக்கியத்துவம். சோ இப்படிதான் வந்து இந்த பழமொழியும் உருவாச்சு அப்படிங்கிற ஒரு வரலாறும் இருக்கு. சோ இதுதான் வந்து இன்றைய முக்கியமான பதிவு. இது என்ன அப்படின்னா, இப்போ நம்மளுடைய நிகழ்வுல ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை வந்து பெருசாக்கி, அதான் என்ன சொல்றது, ஊதி ஊதி அதை பெருசாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னாலும் அதை திரும்பவும் வந்து அதை என்ன சொல்லுவாங்க, இந்த திரும்பவும் இந்த பிரச்சனையெல்லாம் தோண்டி எடுத்துட்டு இருக்கான் அப்படிம்பாங்க. அப்போ அந்த மாதிரியும் வந்து அந்த பிரச்சனையும் பெருசாக்குறது. இதெல்லாம் யார் செய்வான்னா, யாருக்கு வந்து ஆதாயம் இருக்கோ அவங்க இந்த வேலையை வந்து அவங்க ஆதாயமா நினைச்சிட்டு இதை வந்து பண்றாங்க. இது வந்து முற்றிலும் தவறான ஒரு செயல். இந்த மாதிரி செய்யவே கூடாது. ஸோ இதை தான் வந்து நடைமுறையில இப்போ நடக்கக்கூடியது. ஸோ இதனாலதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலுமே சொல்லிட்டு இருக்கோம். மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.